தாய் தந்தையை இழந்த குழந்தைகளுக்காக தேடி வந்து வீடு கட்டி கொடுத்த மனித கடவுள்கள். தாய் தந்தையின் புகைப்படத்தை வணங்கி கலங்கி அழுத மகள்கள். நாங்க இருக்கோமா, எதுக்கும் கலங்காதீங்க. தந்தையாய் ஆதரவு தந்த பாரதி மோகன். திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் அருகே நன்னிமங்கலம் பகுதியில் தாய் தந்தையை இழந்து ஒழுகும் குடிசையில் வாழ்ந்து வந்த மூன்று குழந்தைகளுக்கு பாரதி மோகன் அறக்கட்டளை சார்பில் புதிய வீடு கட்டி வழங்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் பகுதியைச் சேர்ந்த பாரதி மோகன் அறக்கட்டளை சார்பில் சிமெண்ட் சீட் கொண்ட வீடு, குளியலறை, கழிவறை மற்றும் இரண்டு மாதங்களுக்கு தேவையான மளிகை பொருட்களும் வழங்கப்பட்டுள்ளன. பத்து நாட்களில் கட்டி முடிக்கப்பட்ட வீட்டை தாய் தந்தையை இழந்த சுவாதி, ஸ்வேதா, சிவேஸ்வர் ஆகிய மூன்று குழந்தைகளின் கைகளாலேயே ரிப்பன் வெட்டி திறந்து வைத்துள்ளனர். நிகழ்ச்சியில் குழந்தைகள் தங்களது தாய் தந்தையரின் புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய போது உணர்ச்சி மிகுந்த காட்சிகளும் காணப்பட்டன. இந்த உதவிக்காக அறக்கட்டளைக்கு ஊர் மக்கள் மற்றும் குழந்தைகள் சார்பில் சால்வை அணிவித்து நன்றியும் தெரிவிக்கப்பட்டது.
லட்சக்கணக்கான குடும்பங்கள், கோடிக்கணக்கான கனவுகள். தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு குடும்பத்திடமும் கேட்கிறது, உங்க கனவை சொல்லுங்க. தமிழ்நாடு அரசின் வரலாற்று சிறப்புமிக்க முன்னெடுப்பு.